இப்படி பல ஜென்மத்துக்கு அப்புறம் பல கோடி வாழ்க்கைக்கு அப்புறம்தான் நம்மளால் தூய்மை அடைய முடியும். அதுதான் கிருஷ்ணன் எளிமையாக சொல்றார், சர்வதர்மான் பரித்தியச்ச, பேரளவான எல்லா தர்மத்தையும் தூக்கி போடுங்கன்றார். ஆனால் அதை எல்லாராலையும் ஏற்றுக்க முடியல. ஸ்ரீல ஒரு இடத்துல சொல்றார். இப்படி சொல்லும்போது நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இது ரொம்ப டூ மச்சுங்க, எப்படி அவர் இப்படி நிபந்தனை விதிக்கலாம், இது ரொம்ப டூ மச்சா இல்லை, எப்படி எல்லாத்தையும் தூக்கி போட்டு வர சொல்றார் அவர்? ஆனாதான் பகவான் கிருஷ்ணர் இந்த முட்டாள்கள் நான் சொன்னதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, ஸோ இவங்களுக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கலான்னு மறுபடியும் சைத்தன்யம் அவரோ வந்துடுறோம். சர்வதர்மான் பரித்தியச்சன்னா என்னன்னு காட்டுறதுக்கு, என்னன்னு சொல்லிக் கொடுக்குறது. ஸோ ஒரு பக்தன் உருவத்தில் தோன்றி நமக்கு பக்தியை கற்றுக் கொடுக்குறார் அவர். ஸோ அதுக்காக அவர் வந்து ஒரு சாதாரண நபராக நினைக்கக்கூடாது, அவர் பகவான் தான். சில பிரபுபாதர் இன்னொரு உதாரணம் கொடுக்குறார், நம்ம ஏன் சைத்தன்ய ஒரு சாதாரண நபராக எடுத்துக்கூடாதுன்னு. இப்போ ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றார், ஸோ எனக்கு என்னோட சீடர் ஒருத்தர் மசாஜ் பண்ணுறார், கையெல்லாம் அமைக்கிறார் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ நான் சொல்லிக் கொடுக்குறேன். எப்படி சொல்லிக் கொடுக்குறேன்னா, இல்லை நீ பண்ணுறது தப்பு, கையை போட்டு அவர் தன்னோட சொந்த கையால் செஞ்சு கேட்டார், நீ இப்படி தான் செய்யணும், ஸோ இந்த இடத்துல இப்படி அழுத்தினா தான் இது சிறப்பாக இருக்குன்னு சொல்லி நான் சொல்லிக் கொடுக்குறேன். அதுக்காக உடனடியாக நான் சேவகன் ஆகிட்டுன்னு கிடையாது, நான் கற்றுக் கொடுக்குறேன், அவ்வளோ. ஸோ அதே மாதிரி தான் சைத்தன்யவாரும் கற்றுக் கொடுக்கறதுக்காக அவர். ஏன்னா எல்லாராலையும் இந்த கொள்கையை ஏற்றுக்கவே முடியாது, சர்வதர்மான் பரித்தேச்சங்கிற கொள்கை. இன்னொரு விஷயம் பிரபுபாதர் சொல்றார், சர்வதர்மம் பரித்தேச்சன்னா எல்லாத்தையும் விட்டுட்டுலாம் வர சொல்லலை, அப்படி விட்டுட்டு வர சொன்னாலும் யாரும் வரப்போகிறதும் கிடையாது. ஸோ அப்போ இதோட அர்த்தம் என்னன்னா, நான் அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற மனோதளத்தை, அந்த மனோலை தூக்கி போடுங்கன்றாங்க கிருஷ்ணன், அவ்வளோதான். இதுதான் அதோட அர்த்தம். சில பிரபுபாதர் இடத்துல சொல்ல, நான் அனுபவிக்கிறோம், நான் தான் எல்லாத்துக்கும் இறைவன், என்னால் தான் எல்லாம் நடக்குது, நான் தான் எல்லாத்தையும் காப்பாற்றிட்டு இருக்கிறேன், நான் தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டு இருக்கிறேன். ஸோ இந்த மனநிலை அகம் அமைதி, இந்த மனநிலையை தூக்கி போடு. ஏன்னா இறுதியில் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துறது கிருஷ்ணர் தான், சர்வலோக மகேஸ்வரன், எல்லா லோகத்தோட இறைவன் இவர் தான், அவர் தான். ஸோ அவரோட ஆணை இல்லாமல் ஒன்றுமே நடக்க போகிறதே கிடையாது. கிருஷ்ணர் விரும்பினாதான் எந்த செயலுமே நடக்கும். நம்ம எல்லாரும் கேள்விப்பட்ட தமிழ்ல, அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. அவர் இல்லாமல் எதுவுமே நடக்க போகிறது இல்லை. ஒரு மரத்தில் இருக்கிற ஒரு சின்ன இலை கூட கீழே வர போகிறது. ஸோ அப்போ நம்ம என்ன கட்டுப்படுத்த முடியும், நம்ம என்ன செய்ய முடியும்? வெறுமனே குரு கிருஷ்ணனோட அறிவுரைகளை கேட்டு வாழ்ந்தா போதும், நம்ம மற்றபடி வேற எதையும் கட்டுப்படுத்தவே முடியாது. ஓகே, நீங்கள் சொல்லலாம், நான் பெரிய கட்டுப்பாட்டாளர், இந்த ஊருக்கே பெரிய தலைவன் நான் தான். ஓகே, உங்களுக்கு யூரின் வரும்போது நீங்கள் பெரிய கட்டுப்பாட்டாளர் தானே. ஸோ ஒரு 11 o'clock வருதுன்னா 2 o'clock wait பண்ணுங்க, நான் கட்டுப்படுத்துகிறோம், நான் தாங்க எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டு இருக்கிறேன். காத்திருந்து பாருங்க என்ன நடக்கும். என்ன அனுபவம் இல்லையா? சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்ம செஞ்சுட்டு தானே இருந்தோம். ஸோ என்ன கட்டுப்படுத்த முடியும் அவனால்? அவரை தான் ரெண்டு பேரும் கட்டுப்படுத்தி தூக்கிட்டு போகணும், இதுக்கு மேலே உட்கார வைக்க முடியாது அவரை. ஸோ அப்போ நம்ம என்ன கட்டுப்பாட்டாளர், நம்மளால் என்ன கட்டுப்படுத்த முடியும்னு யோசிக்கிறீங்க?
ஸோ கிருஷ்ணர் தான் எல்லாத்தையும் பராமரிக்கிறார். பாலசநேகம் பித்தரோ நிருசிம்கா. நீங்கள் பார்க்கலாம், இது பிரகலாத பிரார்த்தனை பண்றார். எல்லாத்தையும் பராமரிக்கிறது நீங்கள் தான். அதுதான் ஒரு உதாரணம் கொடுக்குறார். நீங்கள் என்னதான் சிறந்த மருந்து, இந்த உலகத்திலே சிறந்த மருத்துவர்கிட்ட கூட்டு போனால் கூட கிருஷ்ணர் இவன் இந்த உடம்புல இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டா எந்த மருந்தும் எந்த ஒரு மருத்துவரோட செயலும் வேலை செய்ய போகிறதே இல்லை. எவ்வளோ உதாரணம் பார்க்குறோம் நம்ம, எவ்வளோ பெரிய பெரிய பணக்காரங்களை பார்க்குறோம், கோடிக்கணக்கான ரூபாய் தயாராக இருக்கிறாங்க கொடுக்கறதுக்கு. ஆனால் அவங்களால கிருஷ்ணர் அனுமதிச்சா மட்டும்தான் வாழ முடியும். அப்படி அனுமதிக்கலையா, நீங்கள் கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ததா தேகாந்திர பிராப்தி. ஸோ உங்கள் கர்மத்துக்காக உங்கள் கர்மத்தை பொறுத்து நீங்கள் அடுத்த உடம்பை எடுத்துகிட்டு போக வேண்டியது, வேறு வழியே கிடையாது.